நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். பாலைவனத்தில் பாருங்கள், ஒரு ட்ரெய்லர் மேலே ஒரு கண்டெய்னர் பாக்ஸு. அந்த பாக்ஸில் பாருங்கள், அப்படியே ரூமாகவே செட் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டர் டேங்கர் பின்னாடி டேங்க் இருக்குது. இது பாருங்கள், இது எவ்வளோ ஹைட்டில் வருமாங்க அந்த ட்ரெய்லரில் செட் பண்ணிருக்குது லாரியில். இது 3 மாதம் 4 மாதம் அப்படியே இங்கே வேலை இருக்கும். வேலை இருக்க தொட்டிக்கும் இது பாருங்கள், இது படி எவ்வளோ ஹைட்டில் பாருங்கள். உங்களுக்கு பாம்பு கீம்பு எதுவுமே பூச்சி எதுவுமே மேலே ஏறாத அளவுக்கு. இதில் பாருங்கள், இது மெயின் டோரு. உள்ளேருந்து போகிறோமா. இது ஆஃபீஸ் ரூமு. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. ஏசி அப்படியே பார்த்தீங்கன்னா கப்போர்டு, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸு, இது கிச்சனு. பாத்திரம் தண்ணி பிடிக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு, கூலரு. இது ரூமு. பார்த்துங்க, ஒரே கண்ணுக்கு எட்டின தூரம் ஒரே ஒரு மரமாக எதுவுமே இருக்காது பாருங்க. பேர் வந்து ரிக்கு, டீசல் போடுறதுக்கான ரிக்குன்னு சொல்லுவாங்க. வாட்டர் டேங்கர்.